பச்சை மஞ்சா பவள மஞ்சா பொண்ணா பிறந்த குறைய மணிக்கு எங்க அம்மா பத்தினிங்க பூசு மஞ்சா. மணிக்கு இந்த பத்தினி என் தாலி வாங்குவா, கணிக்கு இந்த பத்தினி என் தாலி வாங்குவா. வளர்த்தெடுத்த மணிக்கு உங்க பல பேருக்கு சம்மதம்மா. மணிக்கு எங்க அம்மா பத்தினி என் தாலி வாங்குவா, மணிக்கு எங்க அம்மா பத்தினி என் தாலி வாங்குவா. வாசக்கார கிளியடிக்கு உங்க பல பேருக்கு சம்மதம்மா. மணிக்கு நீங்க 8 ஊரே மோளைக்காரே, ராஜனிக்கு நீங்க 8 ஊரே மோளைக்காரே. வளர்த்தைய ராஜனிக்கு எங்க அம்மாவோட ஏழை குறைய கேளுங்க. அன்னைக்கு நீங்க 10 ஊரு மோளைக்காரு, அன்னைக்கு நீங்க 10 ஊரு மோளைக்காரு. பாசமுள்ள கிளியனிக்கு இந்த பாவி குறைய கேளுங்க. அன்னைக்கு நான் தாலி அறக்க போறேன், இவனுக்கு நான் என் தாலி அறக்க போறேன். வளர்த்தெடுத்த மணிக்கு நான் பிறந்த தாயார் வீடு போக போறேன். மணிக்கு நான் மாங்கல்யம் அரைக்க போறேன், உனக்கு நான் மாங்கல்யம் அரைக்க போறேன். வளர்த்த ராஜனிக்கு என்னோட மாதா வீடு நான் போக போறேன். மணிக்கு நான் வச்ச பொட்டை எடுக்க போறேன், ராஜனிக்கு நான் வச்ச பொட்டை எடுக்க போறேன். வளர்த்த செல்லனிக்கு நான் பிறந்த வீடு போக போறேன். மணிக்கு நான் குங்குமம் அழிக்க போறேன், உனக்கு நான் குங்குமம் அழிக்க போறேன். பொண்ணா பிறந்த குறைய மணிக்கு நான் குறுக்கு வழியே போக போறேன். மணிக்கு நான் வாழையல் உடைக்க போறேன், எக்கனுக்கு நான் வாழையல் உடைக்க போறேன். வளர்த்தைய சாமிக்கு நான் வந்த வழியே போறேன். மணிக்கு நான் வாழையல உடைக்க போறேன், உனக்கு நான் வாழையல் உடைக்க போறேன். வாழ்ந்தது போதுமனு வைகந்தம் போறேங்களா, ராஜனிக்கு நான் வந்த வழியே போக போறேன். மணிக்கு நான் குங்குமம் அழிக்க போறேன், யுனிக்கு நான் குங்குமம் அழிக்க போறேன். வளர்த்தைய கிளியனுக்கு நான் குறுக்கு வழியே போக போறேன்.
ஐயனுக்கு நான் உன்னை தனியா விட்டு, இவனுக்கு நான் உன்னை தனியா விட்டு, சாமினுக்கு நான் ஒரு நாளும் இருந்ததில்லை. மணிக்கு என் புருஷன் இல்லாத சோறு, என் மணிக்கு என் புருஷன் இல்லாத சோறு, வளர்த்தெடுத்த தாயனுக்கு அத புழுகு சோறுன்னு என்பாங்க. மணிக்கு அரச இல்லாத சோறு, இவனுக்கு அரச இல்லாத சோறு, வளர்த்தைய தெய்வனுக்கு அத புழுகு சோறுன்னு என்பாங்க.